ஸோ ஹாய் காய், ஸோ நான் தான் உங்கள் Mithran பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ இந்த போயா பாஸ் போடுற வீடியோ தான். இது வந்து என் ஐடியில் வந்து நான் வந்து வந்த அன்னைக்கு அடுத்த நாளே வந்து போட்டுட்டேன். ஸோ ஆனால் ரெக்கார்டு பண்ணால் மறந்துட்டேங்க. இந்த தடவை என்னென்னா, இப்போ இருங்க ஒரு இதை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த கதையை நம்ம பேசிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதில் வந்து டேய் இங்கே பாரு, ஒரே ஸ்பின்னில் வந்து டோக்கனை வந்து கொடுத்துரு, இல்லை அந்த இதை வந்து கொடுத்துரு, ஓகேவா? டேய் இங்கே பாரு கர்ணக்காரா, நான் வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுவேன். டேய் கொடுத்துட்றா, டேய் ப்ளீஸ்ரா. எவ்வளோ கொடுத்துருக்கான்? இருபத்தி ரெண்டு டோக்கன் கொடுத்துறான், பரவாயில்ல சூப்பர். ஒரு ஸ்பின்னுக்கு இருபத்தி ரெண்டு டோக்கன் கொடுத்துறான். ஸோ அந்த கதையை வந்து நான் சொல்லிடுறேன். இதை வந்து வாங்காமல் இருந்துட்டு நான் போய் அங்கே ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்திருக்கணும். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், வாங்கிட்டு போய் ரெக்கார்ட் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு போய் ரெக்கார்ட் பண்ணேன். ஸோ கடைசியில் அங்கே ஓப்பனே ஆயிடுச்சு. ஸோ அதனால் உங்களுக்கு கரெக்டாக போட்டு காமிக்க முடியல. இப்போ அதாவது நான் வந்து இந்த எப்பயுமே நான் பர்சனலாக ரிங் ஈவெண்ட்டில் சுத்த சுற்றவே மாட்டேன். பத்தாவது தடவை இதோட போடுறேன். ஆனால் நான் ரிங் ஈவெண்ட்டு இது வரைக்கும் சுற்றுனதே கிடையாது. ஆனால் அந்த பெயின் இப்போ வச்சுருந்த டைமண்டில் அவனுக்கு ஒரே ஸ்பின்னில், ஒரு ஸ்பின்னா இல்லை இல்லை ஒரு ஸ்பின்னு, அடுத்து ரெண்டாவது ஸ்பின்னில் வந்து அவனுக்கு அந்த ப்ரீமியம் ப்ரீமியம் வந்து கிடச்சிருச்சு. ஸோ அவனுக்கு ஸோ அதை நினச்சிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சரி நம்மளும் சுற்றுவோம், ஒரு தடவை சுற்றி தான் பார்ப்போமே ப்ரீமியம் கிடைக்குதா அப்படின்னு நானும் சுற்றி பார்த்தேன். ஸோ கடைசி வரைக்கும் ப்ரீமியம் எனக்கு கிடைக்கல. இருந்த டைமண்ட் ஃபுல்லாக போய் கிட்டத்தட்ட ஒரு ஐ ஐநூறு டைமண்ட் கிட்ட எனக்கு ஐநூறு டைமண்ட் கிட்ட போயிருச்சு. ஸோ ஆனால் எனக்கு அது வரைக்கும் கொடுக்கல. ஸோ இன்னொரு இது வீக்லி மந்த்லி கிளைம் பண்ணி நான் சுற்றி கிட்டத்தட்ட அறநூறு டைமண்டில் தான் எனக்கு ஒன்று கூட கிடைக்கல. நான் தொண்ணூறு டோக்கனுக்கு நார்மல் தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணேன். ஸோ இப்போ இதுக்குள்ளே போய் அந்த லூட் பாக்ஸ் எங்கே, இது வந்து என்னடா லூட் பாக்ஸ், இது என்ன ஸ்ட்ரெச்சரில் வச்சு ஏற்றிட்டு போகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த கிரெனேடு, ஸோ இந்த கிரெனேடை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவு ஆகா ஓகோன்னு இல்லை, ஸோ ஓரளவு இருக்குது. ஸோ அப்படியே வந்து இது இது என்ன ஹெல்த் ட்ரீட்மெண்ட்டு, இது டபுள் மேகசின்னு. ஸோ மேகசின்னா அது பா இது புல்லட் நிறையா பிடிக்கிறது, அதானே எனக்கு சரியாக தெரியாது. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து இது பேனு, என்னடா இது, ஆ என்னது இது, ஓவர் எஃபெக்ட் தள்ளியிருக்கீங்க போல் கர்ணா, என்னது இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்படியே இங்கிட்ட வந்தால் ஒரு பேக் பேக்கு, இதெல்லாம் போட்டுக்கிட்டு வெளியே போனோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இச்சிராக்கு ராமன்காரன் செருப்பு கழட்டி அடிப்பான். டேய் இங்கே பாரு, இதில் வந்து ஒரு காப்பியை பாருங்கள், நருட்டோ ஈவெண்ட்லேருந்து காப்பி அடிச்சிருக்கானுங்க. இந்த பேக்கெலாம் இதெல்லாம் பார்க்கலே தெரியுது இங்கே நருட்டோவில் இந்த குச்சி எடுத்து கருணாகரனுக்கு குத்த வேண்டிய இடத்துல குத்தணும், அப்போ தான் வந்து திருந்துவான். அது நான் வந்து வாயில் சொன்னேன், வாயிலே குத்தணும் அவனுக்கு. இந்த இந்த பாருங்க, இது வந்து நருட்டோ நருட்டோ டான்ஸரா, இதை ஏன்டா இங்கே காப்பி அடிச்சிங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது நருட்டோவில் வர மாதிரி இருக்குங்க ஸோ பர்சனலாக. சரி இந்த பண்டலுக்கு வந்து வந்துடலாம். சத்தியமாக சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு கேவலமான போயா பாஸை நான் பார்த்ததே கிடையாது. பிப்ரவரி மந்தில் பிப்ரவரி மந்தில் வந்த போயா பாஸ் கூட அது சட்டை கூட அந்த சட்டை கூட ஒர்த்தாக இருந்துச்சு. இது வந்து ஒரு அளவுக்குமே லைக் இல்லாமல் இருக்குது. ஸோ கடைசியாக வந்து இது கேவலமான போயா பாஸை இவன் இவன் லாட ஐடிக்கு அது வந்து அவன் டைம் மட்டும் தான், அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது.
நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு நீ எதுக்குடா உன் ஐடிக்கு போயா பாஸை போடுற அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, ஸோ சத்தியமாக சொல்கிறேன், இந்த போயா பாஸ்லாம் போனால் எனக்கு தளபதியே கிடையாது. இந்த ஃபுல்லாக கோல்டில் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு அது சின்ன வயசுலேருந்து பிடிக்கும். ஸோ அதனால் நான் வந்து இப்போ வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ மெயின்டைன் பண்ணி ஒரு பிரயோஜனம் கிடையாது, அப்போலேருந்தே மெயின்டைன் பண்ணிக்கிறோம். ஸோ போயிட்டு வரேன், டாட்டா. நாளைக்கு ஒரு நல்ல ஐடி சந்திக்கிறேன். ஸோ நம்ம யூஐடி வந்து கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். யாராச்சும் வந்து ரிக்வஸ்ட் கொடுக்கணும் கொடுங்க. பை.